இறையேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதியர். இன்று மார்ச் மாதம் ஒன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் ஐந்து நிமிடங்கள். கடவுள் இந்த புதிய மாதத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். இந்த மார்ச் மாதத்தை, இந்த மாதத்தை நமக்கு கொடையாக கொடுத்த ஆண்டவர் என்று சொல்லுவோம். இந்த மாதத்திலே நாம் ஆண்டவருடைய பிள்ளையாக வாழ அவர் திருப்பாதம் அமர்ந்து ஜெபிப்போம். நமக்கு கூட கிடைக்கின்ற ஒவ்வொன்றும் ஆண்டவருடைய கிருபை, அவருடைய கொடை. பெரும்பாலும் இந்த பிள்ளைங்கள்லாம் பெற்றவங்களை பார்த்து கேட்குற கேள்வி ஒன்று இருக்குது, எல்லாருக்கும் தெரியும், ஞாபகப்படுத்துறேன். ரொம்ப சிறப்பாக, பொதுவாக ரெண்டு பேரும் கேட்பாங்க. சிறப்பாக சொல்லணும்னா பெத்த புள்ள பையன் அப்பா பார்த்து கேட்பான். கேள்வி யோசிச்சு வச்சுட்டீங்களா? சரியா இருந்தா வாழ்த்துக்கள். என்ன கேட்ப தெரியுங்களா? எனக்குன்னு என்ன வச்சிருக்கிறீங்க? எப்படி எனக்குன்னு என்ன வச்சிருக்கிற, என்ன சேர்த்து வச்சிருக்கிற? அதாவது எல்லா தகப்பனும் சரிதான், தன் சக்திக்கு என்னவோ அதை பிள்ளைக்காக வச்சுட்டு தான் போறாங்க. ஒரு சில தகப்பன்கள், அதாவது அப்பா அம்மா என்ன பண்ணுவாங்க, கோட்டி பல பாவம் மாட மாளிகை கட்டி வச்சுட்டு போவாங்க. ஒரு சிலர் கூலி வேலை செய்வாங்க, தன் சக்திக்கு என்னவோ அதை பிள்ளைக்கு வச்சுட்டு தான் போறாங்க. நீ வச்சிருக்கிற ஆரோக்கியமான உடம்பு அதுவே அப்பா போட்ட பிச்சை இல்லையா? அவருடைய உழைப்பு இல்லையா? ஒரு இந்த ஜப்பான் மக்களை பற்றி சிறு யூடியூப்ல சில வீடியோலாம் உண்டு. அதில் ஒரு வீடியோ அப்பாவுடைய பெருமையை பற்றி கிளாஸ் ரூம்ல சில வீடியோக்களை டீச்சருங்க போட்டு காட்டுவாங்க. அதில் ஒரு தகப்பனுடைய வீடியோ அதில் வரும். அதில் அதில் வீடியோ பார்க்க எனக்கே ரொம்ப, நானே ரொம்ப கண்காலங்கிட்டேன் பார்க்கும்பொழுது. அதை அதை தகப்பன் என்ன பண்ணுவார், அவருக்கு சாப்பாடு கொடுப்பாங்க, ஒரு நல்ல சாப்பாடு, நூடுல்ஸில் கட்டு கொஞ்சம் கொடுப்பாங்க. அதை அவர் பொட்டலம் கட்டி ஒரு துணியில் கட்டி ப மதி வச்சுப்பார். வெறும் வெறும் ரொட்டி, வெறும் பன்னையும் தண்ணியும் குடிச்சிக்கிட்டு பத்திரமா வச்சுப்பாரு. வீட்டுக்கு போகும்போது தன் பிள்ளை மகள் அங்கே ஸ்கூலுக்கு போயிட்டு பிள்ளை வீட்டில் வந்திருப்பா. தனக்கு கொடுத்த அந்த நூடுல்ஸை கறியும் அந்த பிள்ளை கொடுத்துட்டு அந்த அந்த பிள்ளை ஆசையாக சாப்பிடுவோம். ஏன் அப்படி எங்கள் அப்பா எனக்கு வாங்கி வந்து கொடுத்துருக்காரு, நான் சாப்பிடும்போது தகப்பன் நின்று அந்த அந்த க அது வீடியோ நீங்கள் வாய்ப்பு இருந்தால் பாருங்களேன். ஒரு தகப்பன் பிள்ளைகள் நலனுக்காக இன்னைக்கு நீங்கள் பாருங்க. நீங்கள் இன்றைக்கு திருச்சபை ஒரு நல்ல வாசகத்தை நமக்கு கொடுத்துருக்குது. இந்த கேள்வியை நம்ம ஏசப்பாட்ட கேட்க முடியாது, தூய ஆவியான ஆண்டவோட கேட்க முடியாது, யாவை இறைவன்ட்ட கேட்க முடியாது. கடவுளே உங்களுக்கு என்ன கொடுத்துருக்கீங்க நீங்க, எவரும் கேட்க முடியாது. கடவுள் நம்ம கொடுத்துருக்கின்ற கொடையை நம்ம யோசிச்சு பார்த்தோம்னா இந்த விஞ்ஞானிகள்லாம் சொல்லுவாங்க, மனுஷ மூளையிலேயே மிக அதிகமா பயன்படுத்துறவர் ஐன்ஸ்டீன் சொல்லுவாங்க. விஞ்ஞானி ஐன்ஸ்டீன். அதுதான் அவர் வந்து அது ஏழு பர்சன்ட் ஒன்பது பர்சன்ட் மூளையை பயன்படுத்தி இவ்வளோ கண்டுபிடிப்புலாம் அவ்வளோ விஞ்ஞானம்லாம் அவர் செஞ்சாராம், கண்டுபிடி படைச்சாராம் அவர். அவர் தான் அதிக அளவுக்கு மூளையை பயன்ப ஆனால் ஒன்பது பர்சன்ட் வச்சுக்கோங்க, இது தொண்ணூத்தி ஒரு பர்சன்ட் மூளையை பயன்படுத்தப்படாம அப்படியே கிடக்குது. இந்த ஒன்பது பர்சன்ட்டுக்கு இவ்வளோ இந்த உலகம் இவ்வளோ கண்டுபிடிப்பு இவ்வளோ மாற்றம்னு சொன்னா தொண்ணூத்தி ஒரு பர்சன்டேஜ். அப்ப கடவுள் நம்மளுடைய எப்படி படைச்சு வச்சிருக்காரு யோசிச்சு பாருங்க. ஆண்டவர் நமக்கு இருக்கிற படைப்பெல்லாம் சிந்திச்சு பாருங்க பாப்போம். அப்ப இந்த இந்த கடவுள் இந்த உடம்பு இந்த கடவுள் கொடுத்த கொடை இல்லையா? நீங்க சீராக்க இந்த வாசிக்கும் போது நம்ம வாசிக்கிறோம் பாருங்களேன். ஆண்டவர் மனிதரை மண்ணால் படைத்தார். இன்னும் பாருங்க பார்ப்போம். மண்ணுலகு உள்ளவற்றின் அனைத்தின் மீதும் அவளுக்கு அதிகாரம் கொடுத்தார். மண்ணுலகை ஆண்டு நிரப்புங்க, எல்லாம் உனக்கு தான் போ. தமக்கு உள்ளதை போலவே அவர்களுக்கு வலிமையை கொடுத்தார். நமக்கு அந்த உலகத்தை தன் தம் உனக்கு தான் அந்த உலகம் வச்சுக்கும், எல்லாம் அதிகாரம் பண்ணு, நீ எல்லாம் வலிமை உனக்கு உண்டு. வேற என்ன மனுஷன் வேணும் சொல்லுங்க பார்ப்போம். அடுத்த கேள்வி பாருங்க பார்ப்போம். எல்லா உயிரினங்களும் மனிதருக்கு அஞ்சும்படி செய்தார். இதற்கெல்லாம் சிகரம் வைத்தார் போல மனுஷனை கடவுள் தன் சாயலிலே படைத்து தன் தன் உயிர் மூச்சு அவனுக்கு கொடுத்தார். ஒரு ஒரு தகப்பன் வரன்னா செய்யணும் பிள்ளைகளுக்கு சொல்லுங்க பார்ப்போம். இன்னும் பாருங்க பார்ப்போம். விலங்குகள் பறவைகள் அவர்களுக்கு அஞ்சும்படி அனைத்தையும் அவர் கொடுத்தார். தம் ஐந்தறிவை பயன் பயன்படுத்தும் இந்த அறி அந்த ஒரு அந்த ஆற்றலையும் அவர் கொடுத்தார். ஆறாவதாக அறிவு திறனில் பங்கு கொடுத்தார். பகுத்து அறி பகுத்து அறியும் அந்த அறிவை ஏழாம் அறிவாக இந்த கொடையாக கொடுத்தார். இந்த மனுஷ படைப்புகள்லாம் இந்த இந்த உலக படைப்புகள்லாம் இல்லாத ஒன்று பகுத்தறிவு இல்லையா? அப்பேற்பட்ட பகுத்து அறியும் சிந்தனை ஆண்டவர் நமக்கு கொடுத்தார். இன்னும் பாருங்க பார்ப்போம். விருப்புரிமை, நாக்கு, கண்ணு, காது ஆகியவற்றை கொடுத்தார். சிந்திப்பதற்கான உள்ளத்தை, மனுஷன் சிந்திக்காத விஷயத்தை உள்ள வச்சார் பாருங்க. நன்மையும் தீமையும் அறியும் ஆற்றலை கொடுத்தார், அறிவை கொடுத்தார், கூர் மதியை கொடுத்தார். அதாவது அவருடைய உள்ளத்தை பற்றி விழிப்பா இருக்கின்ற திறனை கொடுத்தார். இன்னும் படிச்சு பாருங்க. அப்படியே கடவுள் இந்த நம்ம இந்த இந்த உடம்பு சாதாரண ஒரு விஷயம் கிடையாது. இந்த உடல் ஆண்டவர் கொடுத்த பிச்சை, அவருடைய கொடை. ஒண்ணு கொரிந்தியர்ல ஆறு பதினாறு வாசிச்சு பார்க்கணும் நீங்க. ஆறு பத்தொன்பது, நீங்கள் தூய ஆவியானவர் வாழும் கோயில் நீங்க. ஆண்டவர் நமக்கு கொடுத்த இந்த உடம்பை நம்ம எப்படி பயன்படுத்தணும்? அவருடைய கோயிலா வச்சு நம்ம பயன்படுத்தணும். பயன்படுத்துறோமா? ஆண்டவர் கொடுத்து இவ்வளவு நம்ம கொடுத்திருக்கிறாரு. இந்த படைப்பை நாம் அவருடைய செயல்களுக்கு உட்படுத்தி நம்ம நடக்கிறோமா?
ஒன்னு கொரிந்தியர் மூணு பதினேழு சொல்லுவார், நீங்கள் ஆண்டவர் வாழும் கோயில். அந்த கோயில் பத்திரம் பார்த்துங்க, தீட்டுப்படுத்தாதீங்க. ரெண்டு கொரிந்தியர் ஆறு பத்தொன்பது வாசிச்சு பாருங்க. நீங்கள் கோயில் தானே, உங்க உடம்பு நீங்க கோயில் தானே, உங்க உடம்பு ஒரு ஆண்டவருடைய வாழும் இல்லம் அல்லவா? அந்த இல்லத்தை நீங்க வந்து தீட்டுப்படுத்துறீங்களே, அதை ஒழுங்கா பார்த்துக்க மாட்டேங்கிறீங்களே என்று பவுல் அங்கலாய்க்கிறார். சகோதரர்களே, இதை யோசிச்சு பாருங்க. நீங்க இந்த உடம்பு என்பது ஆண்டவர் கொடுத்த பிச்சை, ஆண்டவருடைய கொடை. இந்த உடலை நாம் கடவுளுக்கு ஏற்ற விதத்துல பயன்படுத்துறோமா சிந்திச்சு பார்ப்போம். நாம நம்ம வந்து இந்த உடம்பு சும்மா லேசு நினைச்சிடக்கூடாது. நம்ம ஒரு ஒரு ஊசி குத்தும் இடம் முதற்கொண்டு ஆண்டவரோட அது யோசிச்சா நம்முடைய நம்முடைய ஆண்டவருடைய படைப்பு எப்பேற்பட்டது நமக்கு தெரியும். நமக்கு ஒரு வகுப்பறையில ஒரு ஆசிரியர் என்ன பண்ணாங்களாம், பிள்ளைங்களை பார்த்து கேட்டாங்களாம், குழந்தைகளே, கடவுள் நமக்கு எவ்வளோ ஹெல்ப், எவ்வளோ நல்லா ஹெல்ப் பண்ணியிருப்பாரு இல்லையா, நல்லா செஞ்சிருப்பாரு, ஏதாவது ஒரு நன்மையை சொல்லுங்க, கடவுளுக்கு thanks சொல்லுங்க அப்படின்னு சொன்னாங்க போல. எல்லா பிள்ளைங்களும் சொல்லுங்க, எனக்கு நல்ல தா தாய் தாய்ப்பா கொடுத்ததுக்கு நன்றி, நல்ல படிப்பு கொடுத்ததுக்கு நன்றி எல்லாம் சொல்றாங்க போல. ஒரு குழந்தை சொன்னாலாம், கடவுளே இந்த மூக்கை கொடுத்ததுக்கு நன்றின்னு சொன்னாலாம். எல்லா பிள்ளைகளும் கொள்ளுன்னு சிரிச்சுங்களாம், டீச்சர் உட்பட. அப்போ மிஸ் கேட்டிருக்காங்க, ஏம்மா ஏன் இப்படி சொன்னீங்க கேட்கும்போது, ஆமா மிஸ், நமக்கு மூச்சு விடலாம் செத்து போயிடுவோமே. உண்மைதானே, மூச்சு விடலாம் செத்து போயிடுமே. அப்ப அந்த மூக்கு தான் நமக்கு அந்த காத்தெல்லாம் இழுத்து உள்ள குடுக்குது. மூக்கை பிடிச்சி பாருங்க, எவ்வளவு உஷார் பேசுவாங்க, செத்து போயிடுவீங்க நீங்க. நான் இப்ப செத்து போயிடுவோம். அந்த குழந்தை சிந்திக்கிறா பாருங்க, இந்த மூக்கு நமக்கு உயிர் வாழ எப்படி பயன்படுது. அது ஏன் சொல்றேன்னா, இந்த படைப்பு ஆண்டவருடைய படைப்பா அந்த இந்த அவயம் இருக்கு, ஆண்டவருடைய படைப்பு இருக்கிறது. ஆஹ் இதெல்லாம் நம்ம வாங்கி நம்ம என்ன பண்றோம், ஆண்டவரை நம்ம நிந்திக்கிறோம். நம்ம இந்த உடலை ஆண்டவர் காட்டிய பாதையில பயணிக்காம செய்யறோம். நம்ம யோசிச்சு பார்க்கணும், கடவுள் எப்பேற்பட்ட கொடை நமக்கு கொடுத்திருக்கிறாரு. அந்த கொடையை நாம் ஆண்டவருக்காக வாழ்ந்து ஆண்டவருக்கான விதத்திலே பயன்படுத்தி அவருடைய பிள்ளைகளா இருந்தா எப்படி இருக்கும் அது. அதை அதுதான் நேசா பேசுறோம் பேச சொல்றாரு பாருங்க. அப்போ நற்செய்தியிலே, குழந்தையை என்கிட்ட வர விடுங்க, தடுக்காதீங்க. இந்த குழந்தையை போல நீங்கள் இருந்தால்தான் இறையாட்சிக்கு உட்படுவீர்கள். குழந்தைகிட்ட நிறைய அநேக நல்ல குணங்கள்லாம் உண்டு. நீங்க யோசிச்சு பாருங்களேன், நல்ல குணங்கள் அப்படி கொட்டி கிடக்கும். குழந்தைங்க வந்து பகை உணர்வு கொண்டு இருக்காது, பொய் பேசாது, வஞ்சத்து வஞ்சத்தை மனசுல வச்சு கருவிக்கிட்டு இருக்காது இல்லையா? சீக்கிரம் மன்னிச்சிடும். அம்மாவா அடிப்பா பிள்ளைய, இது அழுவோம், அது அம்மாவை தான் கட்டிப்பிடிக்க வரும். அந்த குழந்தைக்கு அந்த மன்னிக்கிட்ட குணம் இதெல்லாம் குழந்தைங்க அதுங்க. இப்படிப்பட்ட பிள்ளையாக நாம் மாற ஏசப்பா நம்ம அழைப்பு எடுக்கிறார். இந்த பிள்ளைகளை போக மாறுங்க நீங்க.
ஒரு அறிஞர் ஒருத்தர் இருந்தார், அவர் பேர் தபலராசான்னு சொல்லுவாங்க. தபலராசான்னு அவர் பேர் சொல்லுவாங்க. ஒரு அறிஞர் அவர். அவர் குழந்தைகளை பத்தி இப்படி சொல்றாரு, குழந்தைகள் களிமண் போன்றவர்கள், அவங்க எப்படியும் நம்ம ஷேப் வளைஞ்சிக்கலாம், ஷேப் பண்ணி எல்லாத்துக்கும் ஒத்து வருவாங்க, எல்லாத்துக்கும் வளைஞ்சு கொடுப்பாங்க. குழந்தைகள் கரும் பலகை போன்றவர்கள், எதையும் அதில் பதிவு செய்யலாம் அந்த குழந்தைகள். அப்படிப்பட்ட ஒரு உண்மைதான். குழந்தைகள் எப்படி சொல்றது, அது ஒரு பொக்கிஷம். அது அப்படிப்பட்ட பிள்ளைகளாக, தூய பிள்ளைகளாக, பஞ்சமில்லா பிள்ளைகளாக, தீமையில்லா பிள்ளைகளாக, இல்லையா? கடவுள் நம்மை அவர் அவர் குயவனாக, கல் நாம் களி பழையப்பட வரும் பாருங்க, நாம் களிமண்ணாக அவர் கையிலே போய் தஞ்சம் அடைய அப்படிப்பட்ட பிள்ளைகளாக வாழ மாற இறைவன் நம்மை அழைக்கிறார் இன்றைக்கு. நான் சிந்திச்சு பாருங்க, நாமெல்லாம் ஆண்டவரை கடவுளை பொறுத்தப்ப நம்மளாம் பெரிய ஒன்றும் ஒன்றும் கிடையாது. நீ திருப்பாடல் சொல்லுவார், நம்மளுக்கு கர்வம் கொள்ளாது. ஆண்டவர் கொடுத்த இவ்வளோ கொடைகள் நீ வாங்கிக்கிட்டு அவருக்கு எதிர்த்து நான் வாழறோம். யோசிச்சு பாருங்க பார்ப்போம். ஆண்டவர் கொடுத்த இவ்வளோ நன்மை தந்தை வாங்கிட்டு அவர் காட்டு பாதையில் நம்ம போகிறோமா? சிந்திச்சு பாருங்க பார்ப்போம். நான் போகிறோமா? ஆண்டவருடைய பார்வையில் நம்ம நம்மளாம் யார் தெரியுமா? இன்றைக்கு திருப்பாடல் வாசிக்கணும். நாம் ஆண்டவரை பொறுத்த மட்டும் தூசி, ஞாபகம் வச்சுக்கோங்க. பதர் போன்றவங்க சும்மா காத்தடிச்சா காலையில பூத்து சாயந்தரம் வந்த பிள்ளை போன்றவங்க, புல்லு போன்றவங்க, அந்த வயல்வெளி பூவை போன்றவங்க. எனவே நாம் நம்முடைய ஆணவத்தை தூக்கி மண்ணில் போட்டு புதைச்சிருங்க. கடவுள் நமக்கு கொடுத்த கொடைகள் நாம் நன்றி சொல்லுங்க அவருக்கு. ஆண்டவர் கொடுத்த கொடைகளை அவருடைய அவர் காட்டிய பாதையிலே பயன்படுத்தி இந்த குழந்தை சிறு பிள்ளை குழந்தைகளைப் போல வாழ்ந்து அவருடைய கையில தவழ அவர் ஜெபிப்போம். நாம நீங்க திருப்பாடலுடைய பல்லவி அற்புதமான பல்லவி இன்னைக்கு வாசிக்கிறேன் பாருங்களேன். ஆண்டவருடைய பேரன்போ அவருக்கு அஞ்சுவோர் மீது என்றென்றும் இருக்கும். நீ ஆண்டவர் அவர் என்ன சொல்றாரோ அப்படியே செய்யுங்க. கானாவ நிகழ்ச்சியில செஞ்சாங்க இல்லையா, குறை தீர்ந்தது. நாமளும் செய்வோம், நமது குறையும் நீங்கும். ஆண்டவருடைய நீதி அவருடைய பிள்ளைங்களுக்கும் பிள்ளைங்களுக்கும் ஆண்டவருடைய நீதி இருக்குமா? திருப்பாடல் வாசிச்சு பாருங்க இன்னைக்கு. சகோதரர்களே, நாம் வாழும் இந்த உலகிலே அனைத்தும் ஆண்டவர் நமக்கு கொடுத்த கொடை, ஆண்டவர் நமக்கு போட்ட பிச்சை. சொன்னா சொல்லணும், நம்ம தப்பு இல்லை. இந்த உலகம் படைப்புகள், நம்ம நம்ம விடுற மூச்சு காத்து கூட ஆண்டவர் கொடுத்த பிச்சை. இந்த மூக்கு நல்ல காத்த உள்ள ஒரு ஒரு நிமிஷம் இழுக்கலாம் போச்சு இல்லையா? நாம் ஒழுக நாம் இழுக்கின்ற ஒவ்வொரு துளி ஒரு ஒரு மயிரடை காற்று கூட ஆண்டவர் கொடுத்த பிச்சை. இதை உணர்ந்து வாழ்ந்தோம் என்றால் நாம் ஆண்டவருடைய பாதையிலே பயணிப்போம். சகோதரர்களே, மீண்டுமாக சொல்கிறேன், கடவுள் கொடுத்த இந்த கொடைகளை ஆண்டவருக்கான காரியத்திலே பயன்படுத்துவோம்.
திருப்பிள்ளைகளைப் போல தூய உள்ளத்தோடு இருப்போம். அப்படி இருந்தால் திருப்பாடல் ஆசிரியர் சொல்வது போல ஆண்டவருடைய அன்பு என்றென்றும் அவங்க கூட இருக்கும். ஆண்டவருடைய நீதி அவங்க பிள்ளைங்களுக்கும் பிள்ளைங்களுக்கும் ஆண்டவருடைய நீதி கிடைக்குமா? நிச்சயமாக நமக்கும் ஆண்டவருடைய ஆசியும் அருளும் குறைவின்றி கிடைக்கட்டும். என்று சந்திப்போம்.